பிசிக்கா மாநாட்டில் அதிமுக பங்கேற்பது என்பது அவர்கள் விருப்பம் ஆட்சியரக பகுதியில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் பேட்டி சிவகங்கை மாவட்டம் சிவகங்கை ஆட்சியர் அலுவலகத்தில் அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் தலைமையில் நடைபெற்ற கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களை சந்தித்த அமைச்சர் பி மாநாட்டில் அதிமுக பங்கேற்பது குறித்த கேள்விக்கு அது அவர்களின் விருப்பம் என பேட்டியளித்தார் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதி ஸ்டாலின் சிவகங்கை மாவட்டத்தில் சுற்றுப்பயணம் மேற்கொண்டு பல்வேறு திட்டங்களை துவக்கி வைத்தார் இதில் முன்னதாக மாவட்ட விளையாட்டு மைதானத்தில் முதல்வர் கோப்பைக்கான விளையாட்டுப் போட்டிகளை துவங்கி வைத்ததுடன் கைப்பந்து போட்டியை துவக்கி வைத்ததுடன் வீரர்களுக்கு கைகுலுக்கி உற்சாகப்படுத்தினார் இதனைத் தொடர்ந்து சிவகங்கை ஆட்சியர் அலுவலக கூட்டரங்கில் அனைத்து துறை சார்பில் மேற்கொள்ளப்பட்டு வரும் திட்டங்கள் குறித்து அதிகாரிகளை வைத்து ஆய்வுக் கூட்டம் நடைபெற்றது சுமார் இரண்டு மணி நேரம் நடைபெற்ற இந்த ஆய்வுக் கூட்டத்திற்கு பின் செய்தியாளர்களை சந்தித்த அவர் செய்தியாளர்களின் கேள்விக்கு பதிலளிக்கையில் மதுரையை விட சிவகங்கையில் அதிகாரிகளின் செயல்பாடு சிறப்பாக உள்ளது என்றும் சிவகங்கை மாவட்டத்தில் பல்வேறு திட்டங்கள் அரசு சார்பில் நடைபெற்று வருகிறது ஒரு சில திட்டங்கள் இன்னும் நிறைவடையாமல் உள்ள நிலையில் திட்டங்களை விரைந்து முடிக்க அறிவுறுத்தியுள்ளேன் அதற்கு அதிகாரிகளுக்கும் உறுதியளித்துள்ளனா் இந்த ஆய்வுக் கூட்டத்திற்கு பின்னர் இதுகுறித்த ஆய்வறிக்கையை முதல்வரிடம் வழங்க உள்ளோம் என தெரிவித்ததுடன் விசிகா மாநாட்டிற்கு அதிமுகவிற்கு அழைப்பு விடுத்துள்ளது குறித்த செய்தியாளர்களின் கேள்விக்கு அது அவர்களது விருப்பம் என தெரிவித்தார் இந்த செய்தியாளர்கள் சந்திப்பின் போது கூட்டுறவுத்துறை அமைச்சர் கே ஆர் பெரியகரப்பன் ஆட்சியர் ஆஜா அசித் ஆகியோர் உடன் இருந்தனர் மதுரை விட சிறப்பாக இருக்குது கத்திரிகன் பவர்களுக்கு வணக்கம் சிவகங்கை மாவட்டத்தில் அரசு சார்பாக நடைபெற்று பல்வேறு நலத்திட்டங்கள் அது கொடுத்த ஆய்வுகள் எந்தெந்த திட்டங்கள் முடிகின்ற தருவாயில் இருக்கிறது எந்தெந்த திட்டங்கள் சீக்கிரம் முடிக்க வேண்டும் இல்லை ஏதாவது சுழக்கங்கள் இருக்கா அப்படின்ற அந்த ஆய்வுக் கூட்டம் இன்றைக்கு மாவட்ட ஆட்சித்தலைவர் தலைமையில் நம்முடைய அமைச்சர் அண்ணன் பெரிய கருப்பனிய முன்னிலையில் அதேபோல் சிறப்பு திட்ட செயலாக்கத்துறையினுடைய செயலாளர் அவரும் இருந்தார் அதே சட்டமன்ற உறுப்பினர்கள் வந்திருந்தாங்க அனைத்து காவல்துறை அதிகாரிகள் அனைத்து அரசு அலுவலர்கள் அனைவரும் வந்திருந்தாங்க சிவகங்கை மாவட்டத்தில் நடைபெற்ற திட்டங்கள் குறித்து ஆய்வு செஞ்சுருக்கிறோம் பல்வேறு அறிவுரைகளை கூறியிருக்கின்றோம் இந்த கொடுத்துருக்கிற சில பணிகளை வந்து இந்தந்த மாதத்தில் முடிச்சுருவோன்னு அவங்க வாக்குறுதி கொடுத்துருக்குறாங்க இங்கே இந்த ஆய்வுக் அறிக்கை வந்து தயார் செய்யப்பட்டு முதலமைச்சருடைய அலுவலகத்தில் அளிக்கப்படும் மாநாட்டில் அது இருக்காங்க இஷ்டம்